Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்க்கக்கூடியது அமெரிக்கன் ஃபேண்டில். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 அப்படின்னா கொடுத்துடலாம். இது சாக்கோபின்னு ப்ரீடிங் பேரு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. ரெட்டு மேலு, பிளாக்கு ஃபீமேலு. நல்ல ரேட்டுக்கு போட்டிருக்கேன். 3000 ரூபா ரேட்டு. இதோட ரேட்டு ரொம்பவே ஒர்த்தான ரேட்டு. இது உங்களுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல ப்ரீடிங் பேரும் கூட. இது beauty homer, sandal colour, breeding pair. Rate வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா வரும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இதோட சிக்கும் சேலுக்கு இருக்குது. இந்த வீடியோ நான் வந்துட்டு ப்ரீடிங் பேரை மட்டும் பதிவு பண்ணியிருக்கேன். சிக்கோட வீடியோ நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூட வந்துட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்பிளேவில் தெரிகிற நம்பருக்கு. சைனீஸ் அவுலு ப்ரீடிங் பேரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபா வரும். சாண்டில் கலர், லைட் சாண்டில். இது முஸ்கி இது அல்மண்ட் மேலு, ஒரு மாதிரியான கலரில் இருக்குங்களா, அது ஃபீமேல். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1300 ரூபா அப்படின்னா கொடுக்கலாம். இதுவும் நல்ல ரேட்டு, குவாலிட்டியும் சரி, நல்ல ஒரு குவாலிட்டியான பேரு. இது ஹங்கேரியன் மிக்சடு, ஹங்கேரியன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு குவாலிட்டி இருக்குது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1700 அப்படின்னா கொடுக்கலாம். 1600 கூட பண்ணி கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இது ஷார்டின் ப்ரீடிங் பேர். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ரூவா. ஃப்ரண்ட்டில் இருக்கிறது ஃபீமேலு, பேக்கில் இருக்கிறது மேலு. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். புதுசாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ உங்களுக்காக வரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.